பிறகும் துணிவன் என்ற டாக்டர் சொல்றான் என்ற முகத்தை பார்த்து, உனக்கு நான் ஆபரேஷன் செய்யறதா இருந்தா இந்த ஆபரேஷன்ல வந்து வந்து ஒன்று வெற்றிகரமா நடக்கும் நடக்காது, இது புண் வரும் மாறும் மாறாது, ஓ எலும்பு வந்து கோணலா ஒட்டுப்படும் நேரா ஒட்டுப்படும், இதுக்கு என்ன நடந்தாலும் வைத்திய நிர்வாகம் பொறுப்பு இல்லை, எந்த டாக்டர்மாரும் பொறுப்பு இல்லை, நான் இந்த எந்த இதுல இந்த கையில என்ன இது நடந்தாலும் விபரீதம் நடந்தாலும் அதை நான் பொறுக்கிறேன்னு சொல்லி அஞ்சு கடிதம் எழுதி அஞ்சு இடத்துல நீ சைன் பண்ணித்தா தந்தா தான் எனக்கு ஆபரேஷன் செய்து தருவேன். அதுக்கப்புறம் அப்படியாப்பட்ட ஆபரேஷன் எனக்கு கை வைக்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். ஆனா நான் டாக்டர் வந்து கடவுளுக்கு மறுரூபம் மனதுல ஒன்று ஒரு காரணத்தை எண்ணிக்கொண்டு நீ செய்யற எல்லாம் உனக்குத்தான் என்று நினைச்சு கொண்டு நான் விட்டு வெளியேறினேன். இன்று வரைக்குமே நான் வேதனையோட தான் நான் வாழ்றேன். இன்று வரைக்கும் நான் வேதனையோட தான் நான் வாழ்றேன். ஒவ்வொரு நாளும் ஏழு பெனடோல் எட்டு பெனடோல் நான் என் கையால போடுவேன். ஏனென்றா அந்த வருத்தம் எனக்கு மாறணும்னு சொல்லி. குத்து வேதனை என்னால தாங்க இயலாது, எல்லா உடுப்பு கழுவ இயலாது, முத்தம் கூட்ட இயலாது, வீடு வாசல் கூட்ட இயலாது, எல்லாமே பொம்பளை மாதிரி இவர் தான் என் என் புருஷன் தான் எனக்கு கடமை செய்வார். எனக்கு ஒரு என்ன உடுப்பு துவைக்கிறண்டாலும் அவர் தான் செய்வார். இன்று வரைக்கும் எத்தனையோ தரம் நான் தற்கொலை முயற்சிக்கு நான் போயிருக்கிறேன். ஆனா இனி கடைசியா அடுத்த முறையில நான் போகும்போது நான் உயிரோட இருக்கிறேனோ என்னமோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் அவ்வளவு வேதனைப்பட்டுட்டேன். அவ்வளவு பேர் இந்த டாக்டர்மாரால என்னை இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கிட்டாங்க. இது வந்து எனக்கு இப்படி ஒரு மீடியாவால எனக்கு அந்த நேரம் எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்திருந்தேன் நான். ஆனா எந்த ஒரு ஹெல்ப்புமே எனக்கு கிடைக்க இல்லை. அதனால இப்பதான் நான் வந்து இன்றைக்கு தான் நான் இதுக்கு வந்து மீடியாக்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுக்கிறேன்.
என்ன வீடியோ எடுக்காம இந்த யூடியூப் எடுக்கிற ஆட்கள் ஹெல்ப் பண்ண சொல்லி போட்டு விடுங்க. இப்போ உங்களுக்கு அந்த காலில் எலும்பெடுத்தபடி அந்த காலும் பிரச்சனையா இருக்குமே.
இந்த காலம் எனக்கு இடுப்ப இடு கீழே குனிய இயலாது. ஒவ்வொரு நாளும் அம்மா வாகனத்துல அடிபட்டு அம்மா ஒரே நாளையில அம்மா செத்துட்டா.
பாருங்க, எவ்வளவு ஊத்த வேலை கையோட மட்டும் பிரச்சனை இருந்திருக்குமா உங்களுக்கு? எண்ணங்கள் இருக்காது.
நான் அடிபட்டு என்றைக்கு அடிபட்டனோ அண்டையில இருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷமா நான் செத்துக்கிட்டே இருக்கிறேன். என்னால தாங்க இயலாது, இயலாது. என்ன என்ன இந்த வருத்தம் என்னால தாங்க இயலாம என்ன முடியல கூட இழுத்து பீ பீ என்று பிச்சு அரவாசி முடி எனக்கு இல்லாம போயிட்டது. என்ன தலையை கொண்டு அடிச்சு அடிச்சு தலையெல்லாம் எனக்கு விரைக்குது. எவ்வளவோ எல்லாம் நான் செய்துட்டேன். என்னால இனி இயலாது. கடைசி வாழ்க்கை என் மரணத்துல நான் முடியுதோ எனக்கு அது நான் சொல்லிக்க மாட்டேன்.
இல்ல அதுவும் போட்டு நேரத்துல ஆதாரங்கள் வெளியே
ஏனென்றா அவ்வளவு வேதனை நான் அனுபவிக்கிறேன். எல்லாரும் பாருங்க, இது உடைய இல்லைன்னு யாராவது சொல்லுவீங்களா?
இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட
எல்லாரும் பாருங்க.
அது அது இன்னொரு கட்டமா வெளியே வரும்.
அப்படியே குத்தி கொண்டு இருக்குது. இன்னமே நான் உள்ளுடுப்பு போட இயலாது, உள்ளுடுப்பு போட இயலாது.